ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், பாபா ஏழை பங்காளன் என்று. எந்த விதத்தில் பார்ப்போம். நாம் பக்தியில் எவ்வளவு நஷ்டங்கள் அடைந்தோம், எவ்வளவு பணம் செலவு செய்தோம் என்பதை இப்பொழுதுதான் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பாபா கேட்கின்றார், உங்களுக்கு எவ்வளவு செல்வங்கள் கொடுத்தேன், ராஜ்யத்தினுடைய பாக்கியம் கொடுத்தேன், இவை அனைத்தையும் எங்கே இழந்தீர்கள்? உங்களை உலகத்திற்கு எஜமானனாக மாற்றினேன், பிறகு நீங்கள் என்ன ஆனீர்கள்? பாபா நாடகத்தை பற்றி தெரிந்துள்ளார். புதிய உலகம் பழைய உலகமாகின்றது, பழைய உலகம் புது உலகம் ஆகின்றது. இந்த சக்கரத்தில் எது நடந்து முடிந்ததோ அது மீண்டும் திரும்ப நடக்கும். பாபா சொல்கின்றார், இப்போது சமயம் குறைவாக உள்ளது, முயற்சி செய்து எதிர்காலத்திற்காக சேமியுங்கள். பழைய உலகத்தினுடைய அது அனைத்தும் மண்ணோடு மண்ணாக போய்விடும். பணக்காரர்கள் இந்த ஞானத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. பாபா ஏழை பங்காளன், ஏழைகள் தான் அங்கே பணக்காரர்களாகின்றனர், செல்வந்தர்கள் அங்கே ஏழையாகின்றனர். இப்போது கோட்டீஸ்வரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்களும் வருவார்கள், ஆனால் ஏழையாக இருப்பார்கள். அவர்கள் தங்களை சொர்க்கத்தில் இருப்பதாக இப்பொழுது நினைக்கின்றார்கள். அதை புத்தியிலிருந்து வெளியேற்ற முடியாது. இங்கு பாபா சொல்கின்றார், அனைத்தையும் மறந்து விடுங்கள், ஒன்றுமில்லாத பிச்சைக்காரனாக ஆகிவிடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 19/4/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, முழு உலகத்தில் ஐயோ ஐயோ என்ற அலறலில் இருந்து வெற்றி வெற்றி என்ற முரசை ஒலிக்கச் செய்வதற்காக பாபா வந்திருக்கின்றார். பழைய உலகத்தின் ஐயோ ஐயோ என்ற கூக்குரல் புது உலகத்தின் வெற்றி முழக்கமாகும். கேள்வி: எந்த ஒரு ஈஸ்வரிய விதியின்படி ஏழைகள்தான் பாபாவிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை அடைய முடியும், பணக்காரர்கள் அடைய முடியாது? பதில்: ஈஸ்வரிய விதியானது முழுமையான பிச்சைக்காரனாகுங்கள், எதுவெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தையும் மறந்து விடுங்கள். இதை ஏழை குழந்தைகள் சுலபமாக மறந்துவிட முடியும். ஆனால் பணக்காரர்கள் தாங்கள் சொர்க்கத்தில் இருப்பதாக நினைக்கின்றனர். அவர்களுடைய புத்தி எதுவும் மறப்பதில்லை. அதனால் யார் ஒருவர் பணம், சொத்து, சொந்த பந்தத்தினுடைய நினைவில் இருக்கின்றார்களோ அவர்கள் உண்மையான யோகியாக மாற முடியாது. அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்காது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான நிச்சய புத்தியுடைய குழந்தைகள் நன்றாக அறிந்துள்ளீர்கள். முழு உலகத்தினுடைய சண்டையை தீர்ப்பதற்காக பாபா வந்திருக்கிறார் என்பதில் அவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை உள்ளது. இந்த உடலில் பாபா வந்திருக்கின்றார், அவருடைய பெயர்தான் சிவபாபா என்று நல்ல புத்திசாலி குழந்தைகளை அறிந்துள்ளனர். ஏன் வந்திருக்கின்றார்? ஐயோ ஐயோ என்ற கூக்குரலை நீக்கி வெற்றி முழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக. இந்த உலகத்தில் எவ்வளவு துக்கம் மற்றும் அசாந்தி உள்ளது. அதனால் உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று விரும்புகின்றனர். இப்பொழுது முழு உலகத்திலும் எந்த மனிதன் அமைதியை ஏற்படுத்த முடியும்? எல்லையற்ற தந்தையை கல்லாகவும் முள்ளாகவும் காட்டிவிட்டனர். இதுவும் ஒரு விளையாட்டுதான். பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இப்பொழுது எழுந்திருங்கள், பாபாவுடைய உதவியாளராக ஆகுங்கள். பாபாவிடமிருந்து தன்னுடைய ராஜ்யம் பாக்கியத்தினை அடைய வேண்டும். அளவிட முடியாத சுகத்தை அடைய வேண்டும், குறைவாக அல்ல. பாபா சொல்கின்றார், இனிமையான குழந்தைகளே, நாடகப்படி உங்களை பத்மாபத பாக்கியசாலியாக மாற்றுவதற்காக எல்லையற்ற தந்தை வந்துள்ளார். நாம் பக்தியில் எவ்வளவு நஷ்டங்கள் அடைந்தோம், எவ்வளவு பணம் செலவு செய்தோம் என்பதை இப்பொழுதுதான் நீங்கள் அறிவீர்கள். பாபா கேட்கின்றார், உங்களுக்கு எவ்வளவு செல்வங்கள் கொடுத்தேன், ராஜ்ய பாக்கியத்தினுடைய பாக்கியமே கொடுத்தேன், இவை அனைத்தையும் எங்கே இழந்தீர்கள்? உங்களை உலகத்திற்கு எஜமானாக மாற்றினேன், பிறகு என்ன நீங்கள் ஆனீர்கள்? பாபா நாடகத்தை பற்றி தெரிந்துள்ளார். புதிய உலகம் பழைய உலகமாக ஆகின்றது, பழைய உலகம் புது உலகமாகிறது. இந்த சக்கரத்தில் எது நடந்து முடிந்ததோ அது மீண்டும் நடக்கும் என்று புரிய வைக்கிறார். ஞானக்கடலை கடைய வேண்டும். ஆத்மாக்கள் மேலேயே தான் இருக்கின்றன, சிறு புள்ளியாக உள்ளது. இந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் தாரணை செய்ய வேண்டும். ஒரு வினாடியில் உலக ராஜ்யம் என்று சொல்லப்படுகின்றது. குழந்தைகள் காட்சிகள் பார்த்துள்ளனர். அவர்கள் கூறியுள்ளனர், கிருஷ்ணருடைய வாயில் வெண்ணெய் இருந்தது. உண்மையில் கிருஷ்ணருடைய வாயில் புது உலகத்தை தான் பார்த்தனர். யோக சக்தியின் மூலமாக நீங்கள் உலக ராஜ்யம் என்ற வெண்ணையை அடைகிறீர்கள். அபலைகளுக்கு எத்தனை கொடுமைகள் நடக்கின்றன. திரௌபதியினுடைய மகிமையானது தற்போது நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
திரௌபதி ஏன் கூப்பிட்டார் என்று மனிதர்களுக்கு தெரியாது. நீங்கள் அனைவரும் திரௌபதிகள் என்று பாபா புரிய வைக்கின்றார். பெண்கள் பெண்களாகவே பிறவி எடுப்பார்கள் என்பதில்லை. 2 முறை பெண்ணாக பிறவி எடுக்கலாம், அதற்கு அதிகமாக எடுக்க முடியாது. தாய்மார்கள் கூக்குரல் இடுகின்றனர், பாபா காப்பாற்றுங்கள், எங்களை துச்சாதனன் விகாரத்திற்காக தொல்லைப்படுத்துகின்றனர். இதைத்தான் சொல்லப்படுகிறது விஷம் நிறைந்த உலகம். சொர்க்கத்தை சிவாலயம் என்று சொல்லப்படுகிறது. விஷம் நிறைந்த உலகம். மேலும் உங்களுக்கு ஞானமும் கொடுக்கின்றார், சிவாலயத்தையும் ஸ்தாபனை செய்விக்கின்றார். வரதானம். குழுவில் இருந்தாலும் அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருந்தாலும் புத்திக்கு உதவியாளராக ஒரு தந்தையை ஆக்கக்கூடிய கர்மயோகி ஆகுக. ஸ்லோகன்: BAPDADA விற்கு வலதுகரமாக ஆகுங்கள், இடதுகரமாக அல்ல. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நெய்யாறு பாலாறு என்ற தலைப்பில் ஒரு பாடத்தை விரிவாக கூறுகிறார். பார்ப்போம். பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இப்பொழுது எழுந்திருங்கள், பாபாவுடைய உதவியாளராக ஆகுங்கள். பாபாவிடமிருந்து தன்னுடைய ராஜ்ய பாக்கியத்தினை அடைய வேண்டும். அளவிட முடியாத சுகத்தை அடைய வேண்டும், குறைவாக அல்ல. பாபா சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, நாடகப்படி உங்களை பத்மாபத பாக்கியசாலியாக மாற்றுவதற்காக எல்லையற்ற தந்தை வந்திருக்கிறார். பாரதத்தில் இந்த லட்சுமி நாராயணர் தான் ராஜ்யம் செய்தனர். பாரதம் சொர்க்கமாக இருந்தது. சொர்க்கத்தை தான் அதிசய உலகம் என்று சொல்லப்படுகிறது. திரேதா யுகத்தை அவ்வாறு கூறுவதில்லை. அப்பேற்பட்ட சொர்க்கத்திற்கு வருவதற்கு குழந்தைகள் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சொர்க்கத்தின் ஆரம்பத்திலேயே வர வேண்டும். நாம் சொர்க்கத்திற்கு வரவே வேண்டும், லட்சுமி நாராயணர் ஆக வேண்டும் என்று குழந்தைகள் விரும்புகின்றனர். இப்பொழுது பழைய உலகத்தில் ஐயோ ஐயோ என்ற அலறல் ஏற்பட வேண்டும். இரத்த ஆறு ஓட வேண்டும். இரத்த ஆற்றிற்கு பிறகு நெய்யாறு ஓடும். அந்த உலகத்தை தான் பாற்கடல் என்று சொல்லப்படுகிறது. இங்கே கூட பெரிய குளம் கட்டுகின்றார்கள். பிறகு ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த குளத்தில் பாலை ஊற்றுவார்கள். அதில் பிறகு குளிப்பார்கள். சிவலிங்கத்தின் மீது பாலாபிஷேகம் செய்கின்றனர். சத்தியுகத்திற்கு மகிமை உண்டு. அங்கு நெய்யாறு பாலாறு ஓடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஒவ்வொரு 5000 வருடத்திற்கு பிறகு நீங்கள் உலகத்திற்கு எஜமானராக ஆகின்றீர்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அடிமையாக உள்ளீர்கள். பிறகு நீங்கள் தான் எஜமானர் ஆகின்றீர்கள். இயற்கை உட்பட அனைத்தும் உங்களுடைய அடிமையாகிவிடும். அங்கே ஒருபோதும் விதியை மீறி மழை பொழியாது, நதிகள் கொந்தளிக்காது. அங்கே எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இங்கே பாருங்கள் எத்தனை தொல்லைகள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
அவ்யக்த சமிச்சை மார்ச் 2024. அனைத்து பிராப்திகளையும் நிறைந்து கவலையற்ற ராஜ்யத்தின் கவலையற்ற சக்கரவர்த்தி ஆகுங்கள் என்ற தலைப்பில் தந்தை என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். BAPDADA பட்டம் கொடுத்துள்ளார், கவலையற்ற மகாராஜா, கவலையற்ற ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி. ஏதேனும் விஷயம் வரும்போது நீங்கள் கவலையற்ற உலகத்திற்கு சென்றுவிட வேண்டும். ஈஸ்வரிய போதை இருக்கும் இடத்தில் கவலை இருக்க முடியாது. கவலையற்ற மகாராஜாக்கள் கவலையற்ற ராஜ்யத்தின் மகாராஜா ஆகி விடுவீர்கள். எனவே நீங்கள் அனைவரும் ஈஸ்வரிய சம்பன்னமான பொக்கிஷங்களை உடைய கவலையற்ற மகாராஜாக்கள் ஆவீர்கள். எப்படியாகும், என்னவாகும் போன்ற கவலைகள் இல்லை. திரிகாலதரிசி ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடியவர்கள் நடந்து கொண்டிருப்பது நன்மைக்கே, நடப்பதும் நன்மைக்கே என்பதை அறிந்துள்ளார்கள். ஓம் சாந்தி.
பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.
தூய சகாப்தம் நாம் படைப்போம், தீய குணங்கள் துறப்போம். எதையும் தாங்கும் மனமே படைப்போம், துணிவில் நாட்டம் கொள்வோம். வழியே வரலாம் புயலும் காற்றும் இருளும் சூழ்ந்து வரும். ஆடாது அசையாது திடமாய் நிற்போம், பகவான் துணையுண்டு, பகவான் துணை நமக்குண்டு. கனலாக எரிகின்ற உலகில் அன்பென்னும் நீரை பொழிவார். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். ஒன்றே மதமும் ஒன்றே மொழியும் வழியும் ஒன்றென்று அறிவோம். சாதி மதவேதம் வேண்டாம் என்போம், சமுதாய ஒற்றுமை காண்போம். ஒன்றான வாழ்வை உலகில் செய்வோம், நன்றான சிந்தனை வளர்ப்போம். பொன்னான பாரதம் உலகின் சிகர பெருமை இங்கே உண்டு, பெருமை இங்கே நமக்குண்டு. தெய்வீக பொழுது புலரும், வாழ்வில் வசந்தம் மலரும். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.